அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த குருஜியோட வாய்ஸோட வர நம்மளுடைய மெடிடேஷனோட அந்த ஆ ஊ இம் அப்படிங்கிற இந்த சவுண்டு, இதை நீங்கள் இந்த மந்திரம் வந்து புதுசாக இப்போ தான் தியானம் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை இந்த குழுவில் புதுசாக பயணிக்கிறவங்களா இருந்தால் இந்த மந்திரத்தை ஒரு முறை கேட்டுட்டு, குருஜியோட ஓன் வாய்ஸில் இருக்குது இந்த மந்திரம், அதை ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் திரும்ப ஆ ஊ இம் சொல்லி ஆரம்பித்து உங்களுடைய தியானத்தை தொடர்ந்தீங்கன்னா உங்கள் தியானம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும், மனம் நல்லா அடங்கும். எனக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து மனசு குழப்பமாக இருக்க டைமில் கூட இதை நான் போட்டு கேட்பேன். சம்டைம்ஸ் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்து ஸ்ட்ரக் ஆகலைன்னா இதை போட்டு கேட்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நான் இந்த குருஜியோட வாய்ஸை வந்து போட்டு போட்டு கேட்பேன். அது வந்து எனக்குள்ளே வந்து ட்ரெமண்டஸ் பவரை க்ரியேட் பண்ணும். ஸோ இதை மிஸ் பண்ணிட வேணாம் நம்ம யாரும். புதுசாக வந்தவங்க மட்டும் இல்லை, பழசாக இருக்கவங்க கூட இதை இக்னோர் பண்ண வேணாம். இது வந்து நம்மளோட கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம அடிக்கடி கேட்கறது ரொம்ப நல்லது வாழ்க்கைக்கு.